ராகவன், எழுபத்தி ஏழு, திருச்சி. இத்தள்ளாத வயதில் தனிமையில் தவிக்கிறேன். மனைவியும் மகனும் மகளும் அமெரிக்காவில் வசிக்கிறார்கள். பணம் அனுப்பி தருகிறார்கள். நிம்மதியாக சாப்பிட்டுவிட்டு கடவுளையும் கும்பிட்டுவிட்டு காலார நடைபயிற்சி செய்துவிட்டு போகலாம். ஆனால் அதுதான் அவ்வளவு சுலபமாக இல்லை. தனியாக இருப்பதால் பெரும் சோர்வு அல்லது அசதி உண்டாகிறது. டிவி பார்க்கின்றேன், நாளிதழ்களை படிக்கின்றேன். இருந்தாலும் வெறுமை உணர்வு போகவில்லை. தினமும் மனைவியிடமும் பிள்ளைகளிடமும் போனில் மனம் விட்டு பேசுகிறேன். இருந்தாலும் மனம் ஏனோ வலிக்கிறது. அடக்க முடியாத அழுகையும் வருகிறது. சில சமயங்களில் கோபமும் வெளிப்படுகிறது. நான் அமைதி பெற என்ன செய்ய வேண்டும் டாக்டர்?
திருச்சியில் வசிக்கும் பெரியவருக்கு மகனும் மகளும் மனைவியும் சிறப்பாக படித்து கல்வி பெற்று அமெரிக்கா சென்று கை நிறையா சம்பாதிக்கிறாங்க, தேவையானது அனுப்புகிறாங்க எல்லாம் சொல்கிறீங்க. ஸோ உங்களுக்கு வந்து வறுமை கொடுமை அல்ல, இங்கே கொடுமை வந்து தனிமை. ஏதோ உங்களுக்கு உண்டான காரணம், நீங்களும் உங்கள் பையனோடையோ பொண்ணோடையோ அமெரிக்காவில் போய் செட்டில் ஆகலை, இன்னும் திருச்சியில் இருக்கிறீங்க. அந்த திருச்சி மேலே ஒரு பாசம் இருக்கலாம், இல்லை உங்கள் உடல் அதுக்கு ஒத்துழைக்காமல் இருக்கலாம், பல விஷயங்கள் இருக்கலாம். நீங்கள் திருச்சியில் இருக்கிறீங்க. இருக்கும் இடத்தில் அந்த தனிமையை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம். ஓகே, நீங்கள் ஃபோனில் பேசுகிறீங்க, ஒரு நல்ல ஒரு அடிக்கடி பேசி ஒரு மனசை மனசை விட்டு பேசி ஷேர் பண்ணி ஆல் those things நல்லது தான். பட் உங்கள் கூட இருக்க வேண்டியவங்க யார் அப்படின்னு பாருங்கள், இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாருங்கள். உங்கள் மனைவி இங்கே இல்லை, ஊரில் இருக்காங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கலாம். ஸோ அவங்க ஏன் இருக்காங்களோ பாருங்கள். இங்கே உங்களுக்கு நண்பர்கள்னு யாராவது இருக்கலாமா, மற்ற உறவினர்கள் இருக்கலாமா? திருச்சி என்பது வந்து ஒரு எதுவும் இல்லாத ஊர் இல்லை. ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருந்தால் கோவில் இருக்குது, அந்த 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 கோவிலில் பலவிதமான ஆன்மீக ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். மற்ற விதமான கல்ச்சுரல் ஆக்டிவிட்டீஸோ உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களோ ஏதோ ஒன்றில் பங்கெடுத்துக்கங்க. டெய்லி வாக்கிங் போகிறீங்க, உடற்பயிற்சி போகிறீங்க அப்படின்னா நாலு பேர் இருக்கிற இடமா உடற்பயிற்சி செய்யுங்க. ஸோ அப்போது நீங்கள் ஒரு சில நண்பர்களை நீங்கள் உருவாக்கிக்கலாம். தனிமை இதுதான் உங்கள் கொடுமை. இந்த தனிமையிலேருந்து விடுபட்டு வர்றதுக்கு நட்பு அதுதான் முக்கியம். உங்களுக்குன்னு சில நண்பர்களை உருவாக்கிக்கிறது இன்றைக்கி நல்லது.
உங்கள் மகனும் மகளும் இங்கே கூட இல்லை. அவங்க இங்கே இருந்திருந்தாலும் நாள் முழுக்க அவங்க வேலைக்கு போயிருப்பாங்க. அப்படியும் உங்களுக்கு இந்த தனிமை இருக்கும். அப்படியும் நீங்கள் உங்கள் நேரத்தை நல்லபடியாக செலவழிக்கிறதுக்கு நீங்களே சில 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 ஆக்டிவிட்டீஸில் ஈடுபாடு ஈடுபட்டுக்கிறது நல்லது தான். அந்த ஆக்டிவிட்டீஸ்ன்றது உங்கள் ஹெல்த்தை கெடுக்காத வரைக்கும் எதுவும் நல்லது தான். உங்கள் நண்பர்களுடன் சேர்ந்து பேசுகிறதோ, இல்லை ஏதோ ஒரு கேம்ஸ் விளையாடுறது, இல்லை கேரம் போர்டு, செஸ்ஸு, சீட்டுக்கட்டு, ஏதோ ஒன்று. இது வந்து ஒரு தவறான வகையில் போகாமல் ஒரு ஷேரிங், அவ்வளோதான் அது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ இந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் மற்ற பேரோட பகிர்ந்து கொண்டு இருக்கீங்களோ இந்த தனிமை குறையும், மனசில் இருக்கிற வலி குறையும். நீங்கள் வந்து அமெரிக்காவுக்கு போகாமல் இங்கேயே இருக்கிறதுக்கு என்ன காரணம்ன்றதையும் கொஞ்சம் பாருங்கள். அந்த காரணம் நியாயமானது. அது நம்ம இங்கே இருக்கிற அந்த காரணத்தை நம்மளால் இங்கே சரியாக ஒரு நடத்திக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்தால் தொடர்ந்து இருங்க. இல்லை நீங்கள் அமெரிக்காவுக்கு போக மாட்டேன்னு இங்கே இருக்கிறது நீங்கள் பிடிக்கிற பிடிவாதம் அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த பிடிவாதத்தை விட முடியுமான்னு பாருங்கள். ஸோ இது எங்கேயாவது ஒரு வகையில் பேலன்ஸ் பண்ணணும். ஆசைப்பட்டு பசங்களை படிக்க வச்சிங்க, அவங்க நல்லா வந்திருக்கிறாங்கன்னு சந்தோஷமாக இருக்குது, கை நிறைய சம்பாதிக்கிறாங்கன்னு சந்தோஷமாக இருக்குது. தனிமை, உங்கள் ஊர்க்காரர் தான் அழகாக கதை எழுதியிருக்கிறார் அதை பற்றி, சுஜாதா ஸ்ரீரங்கத்துக்காரர், படித்து பாருங்கள். ஓகே.